பொதுமக்களின் பார்வைக்காக இப்பதிவு வழங்கப்படுகிறது. திருநெல்வேலி மாவட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் இன்று வரை இருசக்கர வாகனங்கள் பயன்பாட்டில் உள்ள விவரத்தினை வட்டார போக்குவரத்து கழகத்துறைக்கு தகவல் அறியும் உரிமைச் சட்டம் மனு மூலம் கேட்ட விவரங்களை தொடர்ந்து தகவலுக்காக இணைத்துள்ளேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பதினேழாயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணு இரு சக்கர வாகனங்கள் ஓடுகிறது. மற்ற வாகனங்கள் நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒம்பது ஆகும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இரு சக்கர வாகனங்கள் பதினாறாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழு, மற்ற வாகனங்கள் ஐயாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி எட்டு. ரெண்டாயிரத்தி இருபதில் இருசக்கர வாகனங்கள் மட்டும் பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு, மற்ற வாகனங்கள் நாலாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருசக்கர வாகனங்கள் மட்டும் பதிமூணாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, மற்ற வாகனங்கள் நாலாயிரத்தி அறநூற்றி அறுபது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருசக்கர வாகனங்கள் மட்டும் பதிமூணாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ரெண்டு, மற்ற வாகனங்கள் ஐயாயிரத்தி முப்பத்தி எட்டு. இந்த ஐந்து ஆண்டுகளில் மொத்தம் எழுபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு இருசக்கர வாகனங்கள் ஓடுகிறது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை. மற்ற வாகனங்கள் இருபத்தி மூணாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது வாகனங்கள் ஓடுகிறது. வாகன ஓட்டிகளிடம் சாலை பாதுகாப்பு வரியென வசூல் செய்து கொண்டு சாலையை குண்டு குழியாக வைத்து வருவதை பற்றி நம்ம வாகன ஓட்டிகள் யாரும் கவலைப்படுவதில்லை. எந்த வாகன வாகன ஓட்டிகளும் குண்டு குழி சாலைகள் பற்றி புகைப்படத்துடன் மனு அளிக்க முன்வராதது வருத்தமான செய்தியாகும். இதே போன்று ஹெல்மெட் போடாதவர்களிடம், கார்களில் பில் மாட்டாதவர்களிடம் பல கோடிகளை அபதாரமாக வசூல் செய்து உள்ளனர். ஆனால் சாலைகளை தரமில்லாமல் வைத்துள்ள பொறியாளர்கள் மீது எந்த நடவடிக்கையும் கிடையாது, எந்த அபதாரமும் கிடையாது. வாகன ஓட்டிகள் இனிமேலாவது குண்டு குழி சாலைகளை பற்றி புகைப்படத்துடன் மனு அளிக்க முன்வர வேண்டும். வாகன ஓட்டிகளிடம் அபதாரம் வசூலிக்க புதிய அரசாணை வெளியிட்ட நகலையும் இத்துடன் தகவலுக்காக இணைத்துள்ளேன். இவைகளை டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் செய்து பார்த்து கொள்ளலாம். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை எத்தனை வாகன விபத்துகள் ஏற்பட்டு உள்ளதென, எத்தனை பேர் பலியாகியுள்ளனர், காயமடைந்துள்ளனர் என போக்குவரத்து துறை காவல்துறைக்கு தகவல் மனு அளித்துள்ளேன். அவை பதில் கிடைத்ததும் அடுத்த பாகத்தில் வெளி வெளி வெளியிட வெளியிடப்படும். என்றும் மக்கள் நலனில்.